Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். விமான நிலைய வசதிகளை சர்வதேச தரத்திற்கு மேம்படுத்துவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் புறப்படும் முனையத்தில் நான்கு தானியங்கி பயணிகள் அனுமதி வாயில்களை நிறுவுவதற்கு அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது. சர்வதேச இடம்பெயர்வு அமைப்பு மற்றும் ஜப்பான் அரசாங்கத்திற்கு இடையிலான ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தின் கீழ் இந்த வசதி மேற்கொள்ளப்படுகின்றது. அம்பாறை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரிய நீலாவணை மேற்கு பகுதியில் மீட்கப்பட்ட சடலத்தை அடையாளம் காண்பதற்கு போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். குறித்த சடலம் நேற்று பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரிய நீலாவணை மேற்கு பகுதியில் உள்ள விஷ்ணு ஆலயத்திற்கு பின்புறமாக உள்ள குளத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த ஆணின் சடலம் அடையாளம் காண்பதற்காக கல்முனை ஆதார வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. முதலை கடித்த நிலையில் ஆணின் சடலம் ஒன்று மிதந்த நிலையில் கிடப்பதாக குளத்தில் மீன்பிடிக்க சென்ற கடற்தொழிலாளர்களால் பெரிய நீலாவணை கிராம சேவகருக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு முறையான தீர்வு எட்டப்படும் வரையில் விகாரை வளாகத்திற்குள் எவ்விதமான புதிய கட்டுமான பணிகளும் முன்னெடுக்கப்பட மாட்டாது என்று தையிட்டி திச விகாரையின் விகாராதிபதி ஜின்தோட்ட நந்தராம தேரர் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வருகின்ற மூன்றாம் திகதி பௌர்ணமி தினத்தில் விகாரையில் வழமையான பூஜை வழிபாடுகள் மாத்திரமே நடைபெறும் என்றும் தேரர் கூறியுள்ளார். அன்றைய தினம் எவ்வித விசேட பூசைகளுக்கும் தாம் இடமளிக்கவில்லை எனவும் திச விகாரையின் விகாராதிபதி ஜின்தோட்ட நந்தாராம தேரர் தெளிவுபடுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தலைவரால் மத்துகம பிரதேச சபையின் செயலாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் மத்துகம போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த சம்பவம் சபை அலுவலகத்தில் நேற்று காலை பதிவாகியுள்ளது. மேலும் தாக்குதலில் காயமடைந்த செயலாளர் சிகிச்சைகளுக்காக மத்துகம வெத்தேவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சபையின் திட்டம் தொடர்பான பிரச்சினை குறித்து விவாதிக்க தலைவர் செயலாளரின் அலுவலகத்திற்கு வந்திருந்த நிலையில் இதன்போது இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்ததை அடுத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக மத்துகம காவல் நிலையத்திலும் அவர் புகார் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யக்கலமுலவில் உள்ள கரகுட தேயிலை தொழிற்சாலையில் நேற்று மின்சாரம் தாக்கியதில் தொழிலாளி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் தொழிற்சாலையின் கராச்சிகள் வாகனத்தை கழுவிக் கொண்டிருந்த போது குறித்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தொழிலாளி மின்சாரத்தால் தாக்கப்பட்டதை அடுத்து உடனடியாக கரப்பிடிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கை சுங்க திணைக்களம் வரலாற்றில் அதிக வருமானத்தை ஈட்டிய வருடமாக பதிவாகியுள்ளது என்றும் எதிர்பார்த்த வருமான இலக்கான இரண்டாயிரத்தி நூற்றி பதினைந்து பில்லியன் ரூபாய் வருமானத்தை தாண்டி முன்னூறு பில்லியன் ரூபாய் மேலதிக வருமானத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை ஆரம்பிக்க முடிந்துள்ளதாகவும் இலங்கை சுங்க பணிப்பாளர் நாயகம் எஸ் பி அருகொட தெரிவித்துள்ளார். கண்டியில் வயோதிப தாயொருவர் கை கால்கள் கட்டப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் கண்டி பல்லேகல குண்டசாலை பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. எண்பத்தி ஏழு வயதுடைய வயோதிப தாயே கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வயோதிப தாயின் இரண்டு பிள்ளைகள் வெளிநாட்டிலும் ஒரு பிள்ளை வீட்டிலும் இருந்து சற்று தொலைவிலும் வசித்து வருகின்ற நிலையில் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவ தினத்தன்று வயோதிப தாயின் மருமகள் வீட்டிற்கு சென்று பார்க்கும்போது வயோதிப தாய் அந்த கை கால்கள் கட்டப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பதைக் கண்டு உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். வீட்டுக்குள் நுழைந்த திருடர்கள் சிலர் வயோதிப தாயை கொலை செய்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். புத்தளம் நாத்தாண்டியா பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கிய மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தம்மிசர மத்திய கல்லூரியின் உயர்தர கணித பிரிவு மாணவனான பதினெட்டு வயதுடைய சவித சிகாரா என்பவரே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறுவயது முதலே மோட்டார் சைக்கிள் மீது அதீத ஆர்வம் கொண்ட சவிது சமீபத்தில் தனது தாயிடம் பிடிவாதம் பிடித்து புதிய ரக மோட்டார் சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்துள்ளார். விபத்து நடந்த அன்று மோட்டார் சைக்கிளில் சென்றவாறே வீடியோ பதிவு செய்ய முயன்ற போது நிலை தடுமாறி வீதியோர தொலைபேசி கம்பத்தில் மோதியுள்ளார். மோதிய வேகத்தில் கம்பம் உடைந்து அவர் மீது வீழ்ந்ததில் பலத்த காயமடைந்து மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு கல்கிசை விஜயவீதி அரச மரத்திற்கு அருகில் அமைந்துள்ள போலீஸ் சோதனை சாவடியில் மதுபான கடிகாட்டம் நடத்திய போலீஸ் சார்ஜன் ஒருவர் கல்கிசை போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கடுவலை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய போலீஸ் சார்ஜன் என்று தெரியவந்துள்ளது.
இலங்கையின் பேரிடர் நிவாரண கடன் திட்டத்தை பெரிய அளவிலான வணிகர்கள் உட்பட அனைத்து வகை தொழில் முனைவோரையும் உள்ளடக்கும் வகையில் விரிவுபடுத்துவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதிய திட்டத்தின் கீழ் நுண் தொழில் முனைவோர் ரூபா இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையிலும் சிறு தொழில் முனைவோர் ஒரு மில்லியன் வரையிலும் பெற தகுதியுடையவர்கள். நடுத்தர முதல் பெரிய அளவிலான தொழில் முனைவோர் ரூபாய் இருபத்தி ஐந்து மில்லியன் வரை பெற முடியும். நிதி கொள்கை திட்டமிடுதல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளார். கிரிபத்கொடையில் உள்ள கடையொன்றில் நேற்றைய தினம் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. தீயை அணைப்பதற்கு ஐந்து தீயணைப்பு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. புதிதாக கொள்வனவு செய்த அதிநவீன மோட்டார் சைக்கிளுக்கு தவணை காசு கட்டுவதற்காக வழிப்பறியில் ஈடுபட்டோம் என்று வழிப்பறி குற்றச்சாட்டில் கைதானவர்கள் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளனர். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் வீதியில் சென்ற பெண்ணை பின்தொடர்ந்து மோட்டார் சைக்கிளில் வந்த இரு இளைஞர்கள் பெண்ணின் தங்கச்சங்கிலியை அரைத்துக் கொண்டு தப்பியோடியுள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து துரித விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட குற்றத்தில் இருவரையும் அவர்களுக்கு உடந்தையாக செயற்பட்டார்கள் என்ற குற்றச்சாட்டில் இருவரையுமாக நால்வரை கைது செய்தனர். எதிர்வருகின்ற புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. போலீஸ் ஊடகப் பிரிவு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. புத்தாண்டு பிறப்பையொட்டி தலைநகரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக தலைநகரில் மாத்திரம் சுமார் ஆயிரத்தி இருநூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதியோரங்களில் அல்லது நடைபாதைகளில் போக்குவரத்திற்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் வாகனங்களை நிறுத்துபவர்களுக்கு எதிராகவும் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இன்றைய தினம் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு, அம்பாறை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் ஏனைய இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும்.
இவ்வாறான சந்தர்ப்பங்களில் மிகுந்த கவனத்துடன் இருக்கும்படி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை வழியாக கம்பாந்தோட்டை வரையிலான கடற்கரை பகுதிகளில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். வடக்கு வடகிழக்கு பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் முதல் கொழும்பு வழியாக காலி வரையிலான கடற்கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளம் முதல் கொழும்பு வழியாக காலி வரையில் கடல் கொந்தளிப்பாக இருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பு கண்டிக்கு மாற்று தொடருந்து பாதையை உருவாக்குமாறு அரசாங்கத்தை இலங்கை போக்குவரத்து மற்றும் திட்டமிடலுக்கான சங்கம் வலியுறுத்தியுள்ளது. நாட்டின் பழமையான தொடருந்து உட்கட்டமைப்பில் உள்ள பலவீனங்களை டித்வா சூறாவளி வெளிப்படுத்தியுள்ளதாகவும் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.